சுகபோகமான வாழ்க்கைக்கு வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானை வழிபாடு செய்வது எப்படி? நவகிரகங்களில் ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுர குரு என்றும் சுக்ராச்சாரியார் என்றும் கூறுவதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், மகிழ்ச்சி, காதல் வாழ்க்கை, வசதி போன்றவற்றிற்கு காரணமான கிரகமாக இவரே போற்றப்படுகிறார். ஒருவரின் உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை முதலியவற்றிற்கு இவரே காரண கர்த்தா என்பதால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவரது அருளை பெறுவது அவசியமாகும். ஆகையால் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவான் வழிபாடு நல்ல சிறப்பான பலனை தரும். சாஸ்திரப்படி சுகபோகமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பணம், வசதி மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை போன்றவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர்தான் சுக்கிர பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுகபோகம் மற்றும் வசதி வாய்ப்புகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியாக வசதியாக இருப்பவர்களை கூட கிண்டலாக சுக்கிர திசை அடித்துவிட்டது என சொல்வார்கள். மேலும் சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாகவோ அல்லது பாவ கிரகங்களுடன் சேர்ந்த நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களிலும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படும். அன்றாட வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை, போராட்டங்களை சந்திப்பவர்களும் ஜாதகத்தில் சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாக இருப்பவர்களுக்கும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனின் அருளால் வாழ்க்கையே மாறும். நம்முடைய வாழ்க்கையிலும் சுக்கிர திசை அடிக்க வெள்ளிக்கிழமைகளில் கீழ்வரும் எளிய முறைகளை முயற்சி செய்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டியது. ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலை பலவீனமடைந்து இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை தினங்களில் வெள்ளை நிறத்தில் உள்ள பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு மிக்கது. இல்லத்தில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை, ஒற்றுமையின்மை, மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் இருவரில் யாரோ ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். அதனால் கணவன் அல்லது மனைவி இருவருமே ஒருவர் மீது ஒருவர் எப்போதும் அக்கறையுடன் நடந்து கொண்டு நன்கு கவனித்துக் கொள்வதில் அக்கறை செலுத்த வேண்டும்.
சுக்கிர பகவான் சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால் சுக்கிர வசியம் ஏற்பட இல்லம் எப்போதும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். அதாவது அன்றாடம் இல்லம் நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாளில் இல்லத்தில் ஊதுபத்தி, சாம்பிராணி புகை காட்டி மனம் கமழும் படி வைத்து கொள்ளுதல் மிகவும் முக்கியமாகும். சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம் வெள்ளை என்பதால் அவரின் அருளை பெறுவதற்கு வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற தினங்களிலும் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகள் அணிவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அல்லது வெள்ளை நிற கைக்குட்டையாவது கையில் எப்போதும் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். இது சுக்கிரனின் அருளை பெற மிக சிறந்த வழிமுறையாகும். வெள்ளிக்கிழமை தோறும் பன்னீர் போன்ற நறுமணப் பொருட்கள் கலந்த நீரில் சுத்தமாக குளித்துவிட்டு ஜவ்வாது போன்ற நறுமணப் பொருட்களை பூசிக்கொள்வதால் சுக்கிரனின் பலத்தை அதிகப்படுத்தலாம். செல்வந்தர்கள் சுக்கிரனுக்குரிய அதிர்ஷ்ட கல்லான வைரத்தை சிறிய அளவிலாவது எப்போதும் அணிந்து கொள்வது சிறப்பு வாய்ந்தது. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனின் பலம் கூடும் என சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமை வழிபாடு. மூன்று வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் அகல் அல்லது வெள்ளி விளக்கில் நெய் ஊற்றி விளக்கை ஏற்றுங்கள். முடிந்தால் உங்களுடைய இல்லத்தில் ஒரு துளசி செடியை வைத்து வளர்க்கலாம். அந்த துளசி செடிக்கு அருகில் சிறிய அளவில் மாதுளை செடியை வையுங்கள். ஏனெனில் துளசி செடியும் மாதுளை செடியும் அருகருகே இருக்கக்கூடிய இல்லத்தில் பண கஷ்டம் என்பதே வராது. இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் குறைவில்லாமல் இருக்கும். வெள்ளிக்கிழமை தினங்களில் பெருமாள் ஆலயத்தில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பசும்பாலை வழங்கி வர பணவரவு உண்டாகும். அன்றைய தினம் பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட செல்வம் பெருகும். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு லட்சுமி தேவியை அர்ச்சிக்க தனலாபம் கிட்டும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். அன்றைய தினம் மாலை வேளையில் சாம்பிராணி கொண்டு இல்லம் முழுக்க புகை போடுவதன் மூலம் இல்லத்தில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் நீங்கிவிடும்.
அதோடு இல்லத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதனால் இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் பெற அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் பிள்ளையாருக்கு வெள்ளிக்கிழமை அன்று பதினொன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் பணவரவு அதிகரிக்கும். இதேபோல் அரச மரத்தை பதினொன்று முறை சுற்றி வருவதும் மிக சிறந்த நற்பலன்களை தரும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர விளக்கில் தாமரை தண்டு திரி இட்டு தீபம் ஏற்றி வருவதால் குபேரனின் அருள் கிடைக்கும். மேலும் வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. அதனால் தொடர்ந்து ஒருவர் இந்த வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் ஒருங்கே பெறலாம். லட்சுமிக்கு உகந்த தினமான வெள்ளிக்கிழமை அன்று அவளுக்கு அம்சமாக விளங்கும் உப்பை நாம் அன்றைய தினம் வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நம்முடைய இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் எப்போதும் நிறைந்து இருக்கும்.